நேயர்களுக்கு வணக்கம். உலகம் முழுவதும் இன்று உலக தர நிர்ணய நாள் கொண்டாடப்படுகிறது. தொழிற் போட்டி மற்றும் பேராசை காரணமாக நவீனமயமாதல் என்ற பெயரில் நிறைய கலப்பட பொருள்கள் சந்தையில் சர்வ சாதாரணமாக உலவத் தொடங்கின. இதற்கு பேராசையும் ஒரு முக்கிய காரணமாகும். முக்கியமாக நாட்டில் உணவுப் பொருள் கலப்படம் அதிக அளவில் நடக்க துவங்கியது. குழந்தைகள், சிறுவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், கர்ப்பிணி பெண்கள் என அனைவரும் இதனால் பாதிக்கப்பட்டனர். இத்தகைய கலப்பட பொருள்களினால் நாட்டின் எதிர்கால சந்ததியினரின் நிலை மிகவும் மோசமாகவும் அபாயகரமானதாகவும் கேள்விக்குரியதாகவும் உருவாகும் நிலை ஏற்பட்டுவிட்டது. அனைவரும் நோய் நொடியுடன் வாழ பழகும் சூழ்நிலை அமைந்துவிட்டது. இதனால் நாட்டின் பொருளாதாரமும் அல்லவா மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அல்லவா? அதனால் கலப்பட பொருள்களை தடுப்பது அரசின் தலையாய கடமையாகும். இந்தியா போன்ற வளர்ந்து வரும் நாட்டில் தரக்கட்டுப்பாடு குறித்த விழிப்புணர்வு மிக தேவையான ஒன்றாகும். விடுதலை அடைந்த பிறகு இந்தியாவில் நடுத்தர மக்களிடம் தரக்கட்டுப்பாடு குறித்த விழிப்புணர்வு அதிகரித்தது. உற்பத்தி செய்யும் பொருள்கள் சர்வதேச அளவில் தரமானதாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பதினான்கில் இருபத்தைந்து நாடுகளின் பிரதிநிதிகள் முதன் முதலில் லண்டனில் கூடி தர நிலையாக்கத்தை எளிதாக்குவதில் கவனம் செலுத்தி ஒரு சர்வதேச அமைப்பை உருவாக்க முடிவு செய்தனர். ஆலோசனைக்கு பின்னர் சர்வதேச தர நிர்ணய அமைப்பு ஐ எஸ் ஓ உருவானது. ஜெனீவாவில் தொடங்கப்பட்ட இந்த அமைப்பில் நூத்தி முப்பது நாடுகள் அங்கம் வகிக்கின்றன. மின் மற்றும் மின்னணு இன்ஜினியரிங் துறைக்கு ஐ இ சி, தொலைத்தொடர்பு துறைக்கு ஐ டி யு, பிற அனைத்து துறைகளுக்குமான சர்வதேச தர நெறிமுறைகளை ஐ எஸ் ஓ என வகுக்கப்பட்டுள்ளது. அந்நாளை நினைவில் கொள்ளத்தக்க வகையில் அந்த தினமே, அதாவது அக்டோபர் பதினான்கே உலக தர நிர்ணய நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில் ஒரே சீரான தர முறைகளை வகுப்பதிலும் சான்றளிப்பதிலும் இந்திய தர நிர்ணய அமைப்பு பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கிறது. இது ஐஎஸ்ஓவில் அங்கம் வகிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பிஐஎஸ் சட்டம் மாற்றப்பட்டு அதற்கு பதிலாக புதிய இந்திய தர அமைப்பு சட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மார்ச் மாதம் நாடாளுமன்றத்தில் நிறைவேறியது. தொழிலின் தரத்தையும் வளத்தையும் உயர்த்த உதவும் ஐஎஸ்ஓ சான்றிதழ் உலகத்தில் எந்த ஒரு மூலையில் இருந்தாலும் அங்கு தயாரிக்கப்படும் பொருள்களுக்கு தரம் மிக அவசியமானதாக உள்ளது. இந்த சர்டிபிகேட் இருந்தால்தான் வியாபாரத்தில் கொடிகட்டி பறப்பதோடு லாபத்தை பெற முடியும் என்ற நிலைக்கு வியாபார நிறுவனங்கள் தள்ளப்பட்டுள்ளது. தரத்தை உயர்த்தினால் ஐஎஸ்ஓ என்னும் உலக தர அங்கீகாரம் கிடைக்கிறது. அதன் மூலம் உற்பத்தியை பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய முடியும். நுகர்வோருக்கு தரமான பொருள்களை வழங்கவும் தரமான பொருள்களே உலகை காக்கும் என்ற கொள்கையில் துவங்கப்பட்ட சர்வதேச தர நிர்ணய அமைப்பு தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. நன்றி.